சொல்லு துர்கா, திறந்துட்டேன்.
அந்த பானைக்குள்ள கைவிட்டு பாரு.
ம்
என்னது?
துர்கா, ஏதோ துணியால சுத்தி வச்சிருக்காங்க.
சரி, திரும்ப அந்த மண் பானைக்குள்ள கைவிடு.
ம் ஒரு கவர் இருக்கு துர்கா.
நான் ஒன்னு சொல்றேன், அதை மட்டும் செய்.
என்ன?
போலீஸ் வந்துட்டு போனதுனால ஏதாச்சும் நடந்துருமோன்னு உனக்கு சந்தேகமா இருக்கா?
ஆமா துர்கா.
எனக்கும் அப்படிதான் இருக்கு. அதனால அந்த பானையில இருந்து எடுத்தத பெரியய்யா கிட்ட கொண்டு வந்து கொடுத்துரு. ஆனா நான் சொல்ற மாதிரி அவர்கிட்ட சொல்லு. மத்ததெல்லாம் அவரு பார்த்துப்பாரு.
சரி துர்கா. பெரியய்யா கிட்ட நான் என்ன சொல்லணும்?